அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திரிகடுகம். பொது தமிழ் நியூ சிலபஸில் அழகு ஏழில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாலடியாரை பற்றி பார்த்துருக்கோம். நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூல்களெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரிகடுகம். ஸோ இந்த நூலை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் புக்ஸு படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இந்த போர்ஷன் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னா செவன்த்து ஓல்டு புக்கில் டேர்ம் டூ இருக்குல்ல, அதில் இயல் ஒன்றா இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் புக்ஸ்லேயும் நீங்கள் படிச்சுக்கலாம் போயிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். திரிகடுகம் இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து நல்லாதனார், ஓகேங்களா? திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாதனார். இவர் பிறந்த ஊர் அப்படின்னா திருத்து அப்படிங்கிற ஊர். இவர் பிறந்த ஊர் வந்து திருத்து, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது அந்த ஊர். அவருடைய சமயம் அப்படின்னா வைணவம். திரிகடுகமும் வைணவ சமயத்தை சார்ந்த ஒரு நூல் தான். சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனாருக்கு செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? செரு அடுதோல் நல்லாதன் அப்படிங்கிறது தான் அவருடைய சிறப்பு பெயராக சொல்கிறாங்க. அதாவது பாயிரம் அப்படிங்கிற நூல் இருக்குல்ல, அதில் வந்து இவரை இப்படி தான் அழைச்சிருக்காங்க பாயிரம், ஓகேங்களா? ஸோ பாடல்கள் அப்படின்னா நூறு பாடல்கள் வந்து திரிகடுகத்தில் இருக்குது. ஸோ வெண்பா வகையை சேர்ந்ததுங்க, ஓகேங்களா? வகை வந்து பாவகை வந்து வெண்பா. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் திரிகடுகம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திரிகடுகம். ஸோ திரிகடுகம் அப்படின்னாலே ஒரு மருந்து தான், ஓகேங்களா? திரிகடுகம் அப்படிங்கிறது ஒரு மருந்து. அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் சேர்ந்த ஒரு மருந்து தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப எனர்ஜிக்க எனர்ஜெட்டிக்கான ஒரு நோய்களை குணப்படுத்துறது. ஸோ அதுபோல் இந்த பாடல்களில் ஒவ்வொரு பாடல்லையுமே மூன்று கருத்துகள் இருக்கும். ஸோ அது வந்து மக்கள்கிட்ட இருக்க அந்த மனநோயை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திரிகடுகத்தில் இருக்க பாடல்கள் எல்லாமே ஒவ்வொரு பாடல்லையும் இம்மூன்றும் இம்மூவர் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது. அம்மை அப்படிங்கிற வனப்பு வகையை சார்ந்த ஒரு நூல் தான் திரிகடுகம். ஸோ இப்போ இருக்கிற பாடல்கள் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க பாடல்களை பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும் தோல் வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். அதாவது குளிச்சுட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதும், எவ்வளோ பெரிய பணம் ஒருத்தன் கொடுக்குறாங்கிறதுக்காக பொய் சாட்சி சொல்லாமல் இருக்கிறதும், பணம் வருதே அப்படின்னு பொய் சாட்சி சொன்னால் அது தப்பு. ஸோ பொய் சாட்சி சொல்லாமல் இருக்கிறதும், உன்னுடைய உடல் வந்து பலவீனமாக இருக்கும் அப்பயும் அறிவு ஒழுக்கங்களில் குறையாமல் இருக்கிறதும் தான் ஒரு நல்ல மனுஷனோட அழகு, அதாவது மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மூணுமே. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, இல்லார்கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை உள்ளம் நெறிவாடும் எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல அப்படிங்கிறாங்க. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு பொருளை கொடுக்கறது. ஓகேங்களா? இந்த உலகத்தோட பொருள்களோட நிலையாமையை அறிஞ்சு, அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சு ஒரு நல்ல வழியில், நல்வழினா ஒரு அறத்தோடு இருக்கிறதும் எந்த உயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழறதும் தான் அறவழியில் நடக்கும் மக்களுக்கு உரித்தான செயல். ஓகேங்களா? அதாவது அந்த அறவழியில் நடக்கிற மக்கள் அந்த மூணையும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த பாடல் பாருங்கள். முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கமில்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்றது. புரியுதுங்களா சொல்கிறது? ஆற்றல் உங்ககிட்ட இருக்குனாலும் அறம் தவறி இருக்கக்கூடாது. ஒழுக்கம் இல்லாத ஒருத்தன் தவம் செஞ்சும் புண்ணியம் இல்லை. மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, அழகாக இருந்தும் புண்ணியம் இல்லை. ஸோ இது மூணுமே இல்லாமல் நீ இப்படி இருந்தும் என்ன ஆகும்னா ஒரு புதரில் விதைத்த விதை போன்றது. ஒழுக்கம் இல்லாமல் நீ அழகாக இருந்து இப்போ வேஸ்ட்டு தானே. ஸோ அது மாதிரியான மூணு இதுவுமே இருந்தும் உங்ககிட்ட ஒழுக்கம் இல்லைன்னா அது வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது மேற்கோள்கள். ஓகேங்களா? நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், வேளாண் என்பவன் விருந்திருக்க உண்ணாதான், தாளான் என்பான் கடன்பட வாழாதான், நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும் கொண்டான் குறிப்பறிவாளர் பொண்டாட்டி பெண்டாட்டி. ஓகேங்களா? ஸோ இதோட இன்னைக்கு வீடியோ பதிவு அப்படிங்கிறது முடியுது. நாளைக்கு வேறு ஒரு முக்கியமான நூல்களை பற்றியோ அல்லது வேறு ஏதாவது ஜிஎஸ் பற்றி போடலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.